தனது மகன் அன்புமணியுடன் மோதல் போக்கு நீடித்து வரக்கூடிய நிலையில் தற்போது பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தைலாபுரத்தில் செய்தியாளர்களை சந்தித்து வரக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். பாமகவில் நிர்வாகிகள் நியமனம் நீக்கம் என அதிரடி நடவடிக்கைகளை திரு ராமதாஸ் அவர்கள் எடுத்து வரக்கூடிய நிலையில் தற்போது தைலாபுரத்தில் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து வரக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். தனது மகன் அன்புமணியுடன் மோதல் போக்கு நீடித்து வரும் நிலையில் தற்போது தைலாபுரத்தில் இந்த செய்தியாளர் சந்திப்பானது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக சமரச பேச்சுவார்த்தையில் சுமூக தீர்வுகள் ஏதும் எட்டப்படவில்லை என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. பாமகவில் நிர்வாகிகள் நியமனம் நீக்கம் என அதிரடி நடவடிக்கைகளை திரு ராமதாஸ் அவர்கள் எடுத்து வரக்கூடிய நிகழ்வுதனையும் நாம் பார்த்து வருகிறோம். ராமதாஸ் அன்புமணி இடையே பிரச்சினை குறித்த சமரச பேச்சுவார்த்தைக்கு சுமூக தீர்வு எட்டப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராமதாஸ் அன்புமணி இடையேயான பிரச்சினை குறித்து பஞ்சாயத்து செய்வதற்காக தான் தொடங்கிய முப்பத்தி நான்கு அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் வந்திருந்தனர் என திரு ராமதாஸ் அவர்கள் இந்த செய்தியாளர் சந்திப்பில் குறிப்பிட்டுள்ளார். கிட்டத்தட்ட பதினாறு பஞ்சாயத்துகள் மத்தியஸ்தம் நடைபெற்றதாகவும் கூறப்படுகிறது. ராமதாஸ் அன்புமணி இடையேயான பிரச்சினை குறித்து பஞ்சாயத்து செய்வதற்காக தான் தொடங்கப்பட்ட முப்பத்தி நான்கு அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் மத்தியஸ்தம் செய்ய வந்ததாக திரு ராமதாஸ் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். அன்புமணிக்கு தலைவர் பதவியை விட்டுக் கொடுக்க தயார் என கூறியதாகவும் திரு ராமதாஸ் அவர்கள் இந்த செய்தியாளர் சந்திப்பில் சுட்டிக்காட்டியுள்ளார். பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தற்போது தைலாபுரத்தில் செய்தியாளர்களை சந்தித்து வரக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயலானி. வணக்கம் ஜெயலானி. தற்போது திரு அன்புமணி அவர்கள் மற்றும் ராமதாஸ் அவர்களிடையே மோதல் போக்கு நீடித்து வரக்கூடிய நிலையில இந்த செய்தியாளர் சந்திப்பு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது? இது குறித்தான கூடுதல் விவரங்கள் ஜெயலானி.
சூர்யா, பாட்டாளி மக்கள் கட்சி நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்தின் செயல்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக சட்டமன்றங்கள் மற்றும் நாடாளுமன்றங்களில் அக்கட்சியின் சார்பில் உறுப்பினர்கள் சென்றிருக்கிறார்கள். இந்த நிலையில் கடந்த ஆறு மாதங்களாகவே அக்கட்சியின் உட்கட்சி பூசல் என்பது அதிகரித்திருக்கிறது. குறிப்பாக அக்கட்சியின் நிறுவன தலைவராக இருக்கக்கூடிய ராமதாஸிற்கும் அக்கட்சியின் தலைவராக நியமிக்கப்பட்ட அன்புமணி ராமதாஸுக்கும் இடையிலான அந்த மோதல் போக்கு என்பது தொடர்ந்து நிலவியது. குறிப்பாக இளைஞர் சங்க தலைவரை தேர்ந்தெடுப்பதில் முகிலனை தேர்வு செய்ததில் இருந்தே இவர்கள் இருவருக்குமான பிரச்சனை என்பது தொடங்கியது. அன்று தொடங்கிய பிரச்சனை அதற்கு பிறகாக நிறுவன தலைவராக இருக்கக்கூடிய ராமதாஸ் அவர்கள் அன்புமணியை தலைவர் பதவியிலிருந்து நீக்கி செயல் தலைவராக அறிவித்தார். இது மேலும் இந்த பிரச்சனையை பூதாகரமாக்கியது. இதற்கிடையில் இவர்கள் இருவரும் சமரசம் செய்து வைப்பதற்காகவும் அந்த இவர்களுக்கு இடையிலான அந்த பிரச்சனை முடிவு பெறும் வகையிலாக வன்னியர் சங்க மாநாடு என்பது பிரம்மாண்டமாக நடத்தப்பட்டது. இந்த மாநாட்டில் இருவருமே மேடையில் அருகருகே அமர்ந்திருந்தார்கள். இந்த பிரச்சனை அத்துடன் நிறைவு பெற்றது என்று எண்ணிய சூழலில் தொடர்ச்சியாக இவர்கள் இருவருக்கும் இடையிலான அந்த மோதல் போக்கு என்பது அடுத்தடுத்த கட்டங்களில் தீவிரமடையத்தான் செய்தது. குறிப்பாக அடுத்த சில நாட்களிலேயே ராமதாஸ் அவர்கள் அன்புமணி மீது பல குற்றச்சாட்டுகளை பத்திரிகையாளர் சந்திப்பில் தெரிவித்திருந்தார். குறிப்பாக தலைமை பண்பு இல்லாத தலைவராக செயல்படுகிறார் என்பதாகவும் தெரிவித்திருந்தார். மேலும் முப்பத்தி ஐந்து வயதிலேயே அவருக்கு மத்திய அமைச்சர் பதவியை பெற்றுக் கொடுத்து தவறளித்து விட்டேன் என்பதாகவும் சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த நிலையில் அது அன்புமணிக்கும் அன்புமணி ஆதரவாளர்களுக்கும் பெரும் பின்னடைவை ஏற்படுத்திய நிலையில் தொடர்ச்சியாக அன்புமணி தரப்பிலும் இதற்கு எதிர்வினை ஆற்றும் விதமாக தனியாக மாவட்ட தலைவர்களை அழைத்து கூட்டம் என்பதனை சென்னை சோழிங்கநல்லூர் பகுதியில் இருக்கக்கூடிய தனியார் திருமண மண்டபத்தில் நடத்தினார்கள். இதில் ஒவ்வொரு நாளும் பத்து மாவட்டங்கள் என ஐந்தைந்து மாவட்ட நிர்வாகிகளை அழைத்து தனித்தனியாக ஆலோசனை கூட்டம் என்பதனை மேற்கொண்டார்கள். இதில் பாமகவில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களில் நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் அன்புமணிக்கு ஆதரவாக அன்புமணி நடத்திய அந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தார்கள். குறிப்பாக அன்புமணிக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளையும் பதவியிலிருந்து நீக்கி அதற்கு மாற்றாக புதிய நிர்வாகிகளை நியமிக்கக்கூடிய பணிகளில் ராமதாஸ் அவர்கள் தொடர்ந்து ஈடுபட்டு வந்தார்கள். இதே போன்று ராமதாஸின் ஆதரவாளர்களின் ஒரு சிலரையும் நீக்கக்கூடிய நீக்கி அறிவிப்பு வெளியிடக்கூடிய பணிகளில் அன்புமணி அவர்களும் ஈடுபட்டு வந்தார்கள். குறிப்பாக பொருளாளராக இருக்கக்கூடிய திலகபாமாவை முதல் முதலாக ராமதாஸ் அவர்கள் பொருளாளர் பதவியிலிருந்து நீக்குவதாக அறிவிப்பு என்பதனை வெளியிட்டு அதற்கு மாற்றாக மற்றொருவரை பொருளாளர் பதவிக்கு நியமனம் செய்து உத்தரவு என்பதனை அறிக்கை என்பதனையும் வெளியிட்டார். இதற்கு எதிர்வினை ஆற்றும் விதமாக அன்புமணி ராமதாஸ் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்திலேயே பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் நான் தான், எனவே நான் அறிவிக்கும் அறிவிப்பே செல்லுபடியாகும், எனவே தொடர்ந்து பொருளாளராக திலகபாமா செயல்படுவார் என்பதாக அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாக கட்சியின் வழக்கறிஞர் பிரிவில் இருக்கக்கூடிய பாலுவை கட்சியிலிருந்து நீக்கிவிட்டு அவர் வகித்த பொறுப்பிற்கு மற்றொருவரை நியமிப்பதாக அறிவிப்பு என்பது ராமதாஸ் தரப்பில் வெளியானது. அதற்கு கண்டனம் தெரிவிக்கும் விதமாகவும் அது அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாகவும் அன்புமணி தரப்பிலிருந்தும் ஒரு அறிக்கை என்பது வெளியிட்டதாக தகவல் என்பது வெளியானது. இந்த நிலையில் தற்போது தைலாபுரம் தோட்டத்தில் பாமகவின் நிறுவன தலைவராக இருக்கக்கூடிய ராமதாஸ் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். எனவே இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த செய்தியாளர் சந்திப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இவர்கள் இருவருக்கும் இடையிலான இந்த மோதல் போக்கை நிறைவுக்கு கொண்டு வந்து வருகிற சட்டமன்ற தேர்தலில் வலுவான கூட்டணி அமைக்க வேண்டும் என்பதற்காக பல முன்னணி கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகளும் இவர்களுக்கிடையிலான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாகவும் தகவல்கள் என்பது கிடைக்கப்பட்டது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ஏற்கனவே கடந்த சில தினங்களுக்கு முன்பாக இவர்கள் தொடர்பாக அக்கட்சியின் மூத்த நிர்வாகிகள் இவர்களை அழைத்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் தற்போது அக்கட்சியின் நிறுவன தலைவராக இருக்கக்கூடிய ராமதாஸ் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதில் பல்வேறு கருத்துக்களையும் அவர் தெரிவித்து வருகிறார். குறிப்பாக பல்வழி காரணமாக சென்னை சென்றிருந்ததாகவும் பாரதியார் சொந்தத்திற்கு ஏற்பட்ட பல்வேறு கருத்துக்களையும் தெரிவித்துள்ளார். குறிப்பாக பதினா தங்களை பேச்சுவார்த்தை தங்கள் இருவருக்கும் இடையிலான இந்த பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தைகளில் பலர் ஈடுபட்டதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இன்றைய இருக்கக்கூடிய நவீன ஊடகங்கள் எங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையை எங்கோ கொண்டு சென்று விட்டது என்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். குறிப்பாக தங்கள் தொடர்பான இந்த இந்த பேச்சுவார்த்தையில் பலர் பேச்சுவார்த்தை நடத்தியதில் முப்பத்தி நான்கு அமைப்புகள் தங்களுக்கு பஞ்சாயத்து செய்ய வந்ததாகவும் அவர் தெரிவிக்கிறார்கள். இதுதான் தலைவிதி என்பதா என்பது குறிப்பாக அன்புமணி தலைவர் பதவியை விட்டு தர தயார் என கூறினேன். அதற்காக கௌரவ தலைவர், சமூக முன்னேற்ற சங்க தலைவர் இருவரையும் பார்த்து சொல்லிவிட்டு வாருங்கள் என சொல்லி அனுப்பினேன் என்பதாகவும் முக்கியமான தகவலையும் அவர் தெரிவித்திருக்கார். ஏனென்றால் அன்புமணிக்கு தலைவர் பதவியை கொடுத்ததில் இருந்துதான் இந்த பிரச்சனை என்பது நிலவியதாகவும் அவர் ஏற்கனவே சுட்டிக்காட்டினார். குறிப்பாக அன்புமணிக்கு தலைமை பண்பு இல்லை, அவரை தலைவராக நியமித்ததில் தவறு செய்துவிட்டேன் என்பதாக ஏற்கனவே செய்த செய்தியாளர் சந்திப்பில் அவர் தெரிவித்திருந்த நிலையில் இன்றைய செய்தியாளர் சந்திப்பில் அன்புமணிக்கு தலைவர் பதவியை விட்டுத்தர தயாராக இருக்கிறேன் என்பதாக தெரிவித்திருப்பது இவர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை முடிவுக்கு வருகிறதா என்ற தோணியில் பார்க்கப்பட வேண்டியதாக பார்க்கப்படுகிறது. மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. எனவே இது தொடர்பாக கௌரவ தலைவர், சமூக முன்னேற்ற சங்க தலைவர் இருவரையும் பார்த்து அன்புமணியிடம் சொல்லுங்கள் என்பதாக அழைப்பு விடுத்ததாகவும் அவர் சொல்லுகிறார். தொடர்ச்சியாக பல்வேறு கருத்துக்களையும் இவர்கள் இருவருக்கும் இடையிலான இந்த மோதல் போக்கை நிறைவு கொண்டு வரும் வகையில் பலர் இவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியது தொடர்பாகவும் தற்போது நடைபெற்று வரக்கூடிய இந்த செய்தியாளர் சந்திப்பில் தொடர்ந்து தெரிவித்து வருகிறார்.
தொடர்ந்து டாக்டர் ராமதாஸ் அவர்கள் நிறைய தகவல்கள் பதிவு செய்திருக்கார். இது குறித்தான கூடுதல் விவரங்கள்.
சூர்யா, பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவருக்கும் அக்கட்சியின் தலைவராக அறிவிக்கப்பட்ட அன்புமணி ராமதாசுக்கும் இடையிலான மோதல் போக்கு என்பது கடந்த ஆறு மாத காலமாக நீடித்து வருகிறது. இந்த மோதல் போக்கு உச்சமடைந்ததை தொடர்ந்து ராமதாஸ் அவர்கள் அன்புமணி ராமதாஸை தலைவர் பதவியிலிருந்து நீக்கி அவரை செயல் தலைவராகவும் அறிவித்தார். தொடர்ந்து தானே இந்த கட்சியின் தலைவராக செயல்படுவதாகவும் அறிவித்தார். இந்த நிலையில் இந்த இருவருக்கும் இடையிலான இந்த மோதல் போக்கின் காரணமாக கடந்த சில மாதங்களாகவே இருவரும் தனித்தனியாக மாவட்ட நிர்வாகிகளை அழைத்து ஆலோசனை கூட்டம் மேற்கொள்வதும் அவர்களுக்கு புதிய பொறுப்புகள் வழங்குவதும் உள்ளிட்ட பணிகளை மேற்கொண்டு வந்தார்கள். குறிப்பாக ராமதாஸ் தரப்பில் அன்புமணிக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய அந்த மாவட்ட நிர்வாகிகளை பதவியிலிருந்து தூக்கிவிட்டு வேறு ஒருவருக்கு அந்த பதவி வழங்குவதும், அதே போன்று அன்புமணி ராமதாஸ் தரப்பில் ஏற்கனவே தன் தனக்கு ஆதரவாக செயல்படக்கூடியவர்கள் அதே பதவியில் நீடிக்கிறார் என்பது போன்ற அறிவிப்பையும் வெளியிடுவதும் என்பது தொடர்ந்து நிலவி வந்தது. குறிப்பாக நேற்று வரையிலாக இது போன்ற மாற்று அறிக்கைகள் என்பது இருவர் தரப்பிலும் தொடர்ந்து வந்த வண்ணம் இருந்தது. இந்த நிலையில் தற்போது தைலாபுரம் தோட்டத்தில் முக்கியமான ஒரு செய்தியாளர் சந்திப்பை பாமகவின் நிறுவன தலைவர் ராமதாஸ் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இந்த செய்தியாளர் சந்திப்பில் பல முக்கிய தகவல்கள் என்பது அவர் தரப்பில் இருந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் கடந்த சில மாதங்களாகவே இவர்கள் இருவருக்கும் இடையிலே நிலவக்கூடிய இந்த மோதல் போக்கை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதாக அக்கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள், மூத்த தலைவர்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார்கள். அது மட்டுமல்லாமல் பல முக்கிய முன்னணி தலைவர்களும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார்கள். இது தொடர்பாக இன்றைய இன்று பத்திரிகையாளர் சந்திப்பில் ராமதாஸ் அவர்கள் தெரிவிக்கும் போது இரண்டு முக்கிய தலைவர்கள் எங்கள் இருவருக்கும் இடையிலான இந்த மோதல் போக்கை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக பேச்சுவார்த்தை நடத்தினார்கள் என்பதாகும். குறிப்பாக ஆடிட்டர் குருமூர்த்தி இது தொடர்பாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதாகவும் அவர் உறுதிப்படுத்தியிருக்கிறார். பேச்சுவார்த்தை நடந்தது உண்மைதான் என்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். இந்த பேச்சுவார்த்தையில் இரு தரப்பினரிடையும் அவர்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார்கள். ஆனாலும் கூட இந்த பேச்சுவார்த்தை என்பது உடன்பாடு எட்டப்படவில்லை என்பதாகவும் அவர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இவர் முக்கிய அந்த செய்தியாளர் சந்திப்பு அவர் தெரிவித்த முக்கியமான கருத்து என்பது அன்புமணி யார் சொல்வதையும் கேட்கும் நிலையில் இல்லை என்பதாக தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக பழைய கதை ஒன்றை சுட்டிக்காட்டி அன்புமணியின் குணத்தை பற்றி விமர்சனம் என்பதனை செய்திருக்கிறார். குறிப்பாக முயலுக்கு மூன்று கால் தான் என்பது போன்று அடம் பிடிக்கக்கூடிய ஒரு கதை உள்ளது. அந்த கதையை சுட்டிக்காட்டி அன்புமணி அது போன்றுதான் சொல்வார், முயலுக்கு நான்கு கால் என்பதாக ஒத்துக்கொண்டு விட்டாலே இந்த பிரச்சனை முழுவதுமாக தீர்ந்து விடும் என்பதாக தெரிவித்திருக்கிறார். யார் சொன்னாலும் அன்புமணி கேட்கும் நிலை இல்லை என்பதாக அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். தொடர்ச்சியாக தலைவர் பதவியை பெற வேண்டும் என்பது அன்புமணிக்கு தற்சமயத்தில் இருக்கக்கூடிய இந்த நிலை இல்லை. ஏழு ஆண்டுகளுக்கு முன்பாக பிரதமர் நரேந்திர மோடி பதவியேற்பு விழா என்பது டெல்லியில் நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சிக்கு நான் சென்ற போதே அவர் என்னிடம் கேட்டார், நீங்கள் ஓய்வெடுங்கள், நான் தலைவராக இருந்து செயல்படுகிறேன் என்பதாக கேட்டார். பின்னர் விமானத்திற்கு வந்ததற்கு பிறகாக நான் கேட்டதில் ஏதாவது தவறு இருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள் என்பதாகவும் சுட்டிக்காட்டியிருந்தார். எனவே அப்போதிருந்தே அவரது உள்ளத்தில் தலைவராக செயல்பட வேண்டும் என்ப என்ற எண்ணம் இருந்தது தெளிவாக தெரிகிறது என்பதாக தெரிவித்திருந்தார். இது மட்டுமல்லாமல் நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் கூட தர்மபுரி தொகுதியில் யார் போட்டியிடுகிறார் என்பது குறித்தான கேள்வியை நான் அவரிடத்தில் முன்வைத்த போது நான் தான் போட்டியிடுகிறேன் என்பதாக தெரிவித்திருந்தார். பின்னாளில் அந்த பதவிக்கு போட்டியிடுவது சௌமியா அன்புமணி தான் என்பதாக அறிவிப்பு வெளியிட்டது. பிறகு குடும்ப உறுப்பினர்கள் என அனைவருமே கட்டாயப்படுத்தியே அவர் அங்கு போட்டியிடுவதற்கு என்னிடமிருந்து ஒப்புதல்கள் பெற்றார்கள் என்பதாக தெரிவித்தார். குறிப்பாக கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக மன உளைச்சலில் இருந்தபோது யாரிடமும் சொல்லாமல் தனியாக இருக்க வேண்டும் என்பதற்காக எட்டு நாட்கள் தனியாக ஒரு விடுதியில் தங்கியிருந்த போது சௌமியா அன்புமணி தான் அங்கு தங்கியிருந்ததை அறிந்து அங்கு வந்து தலைவர் பதவியை அன்புமணிக்கு வழங்க வேண்டும் என்பதாக தெரிவித்ததாகவும், பின்னர் அதன் அடிப்படையிலேயே அவருக்கு தலைவர் பதவியும் வழங்கினேன். வழங்கிய போது ஆனந்த கண்ணீரிட்டு அவரை ஆற தழுவி வரவேற்றேன். ஆனால் தற்போது அவர் நடைபெறக்கூடிய நிர்வாகம் என்பது முரண்பாடாக உள்ளது என்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். தனது உருவ உயிருள்ள தன்னை உதாசீனப்படுத்திவிட்டு தனது உருவப்படத்தை மட்டுமே வைத்து உற்சவம் செய்கிறார்கள் என்பதாக மேற்கோள் காட்டியும் அவர் பேசியிருக்கிறார். குறிப்பாக அவர் தெரிவிக்க வேண்டியது, தனது புகைப்படத்தை வைத்து உற்சவம் செய்கிறார்கள், ஆனால் உயிருள்ள என்னை மதிக்க மாட்டீர்கள் என்பது போன்ற அந்த கருத்தினையும் அவர் தெரிவித்திருக்கிறார். எந்த பயணம் இல்லாமல் நடைபயணம் மேற்கொள்ள இருப்பதாக அன்புமணி தரப்பில் ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டது. அதற்கும் பதிலளிக்கும் விதமாக செய்தி இந்த செய்தியாளர் சந்திப்பில் அவர் முக்கியமான கருத்து ஒன்றினை தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக நடைபயணம் மேற்கொள்வது எல்லாமே ஒரு நாடகம்தான் என்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு என்பது ஒரே வழிதான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வரை கட்சியின் நிறுவன தலைவராக இருக்கக்கூடிய நான் தான் கட்சியின் தலைவராக செயல்படுவேன், அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதற்கு பிறகாக அனைத்து பொறுப்பையும் வேண்டுமானாலும் அன்புமணி எடுத்துக்கொள்ளட்டும் என்பதாக தெரிவித்திருக்கிறார். ஆனால் இதுவரையில் நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தையில் எந்தவித உடன்பாடும் எட்டப்படவில்லை என்பதாகவே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பல கருத்துக்கள் என்பதும் இவர்களுக்கிடையிலே இருக்கக்கூடிய அந்த மோதல் போக்கு, இந்த கடந்த காலங்களில் நடைபெற்ற நிகழ்வுகள் என்ன என்பது குறித்தும் பல முக்கியமான தகவல்களையும் இந்த பிரச்சனைக்கு பிறகாக நடைபெற்ற பேச்சுவார்த்தை யாரெல்லாம் கலந்தார்கள், பேச்சுவார்த்தையில் யாரெல்லாம் ஈடுபட்டார்கள், இந்த பேச்சுவார்த்தையின் முடிவு என்னவாக ஆனது, தொடர்ந்து இவர்களுக்கு இடையிலே இருக்கக்கூடிய இந்த பிரச்சனை அடுத்த கட்டம் எப்படி நகரும் என்பது தொடர்பான மிக முக்கியமான கருத்துக்களையும் தகவல்களையும் ராமதாஸ் இன்று சந்தித்த இந்த செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்திருக்கிறார்கள். தற்போது வரை ராமதாஸ் செய்தியாளர் சந்திப்புக்கு பின்னர் நமக்கு புரிய வருவது, இன்னமும் அவர்கள் இருவருக்கும் இடையிலே இருக்கக்கூடிய இந்த முரண்பாடுகளும் இந்த மோதல் போக்கு என்பதும் நிறைவு பெறவில்லை என்பது வெளிச்சமாக வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. ஏனென்றால் இன்று சந்தித்தக்கூடிய இந்த செய்தியாளர் சந்திப்பிலும் கூட அன்புமணி ராமதாஸ் மீது ராமதாஸ் பல்வேறு குற்றச்சாட்டுகளையே முன்வைத்திருக்கிறார்கள். செய்தியாளர்கள் மிக முக்கியமான கேள்வி ஒன்றினையும் அவர் முன்னாடி முன்வைத்தார்கள். தொடர்ந்து நீங்கள் அறிவிக்கக்கூடிய புதிய உறுப்பினர்களை அவர் நீக்குவதும், அதே போன்று அவரது ஆதரவாளராக இருக்கக்கூடிய அந்த உறுப்பினர்களை நீங்க நீக்குவதும், அதற்கு அவர்கள் தொடர்ந்து செயல்படுவார்கள் என்ற அறிவிப்பு வெளியிடுவதும் என்பது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. உங்கள் பேச்சை அவர் தொடர்ந்து கேட்காமல் செயல்பட்டு வருகிறாரே, அவரையும் கட்சி உறுப்பினரிலிருந்து அடிமனை அடி அடிமட்ட தொண்டரிலிருந்து நீக்குவீர்களா என்ற கேள்வி என்பதை கேட்கப்பட்டது. அதற்கு அப்படியெல்லாம் நான் செய்ய மாட்டேன் என்பதாக கருத்து தெரிவித்தார். ஆனாலும் தொடர்ந்து நிர்வாகம் செய்ய திறனில்லாமல் தலைமை பண்பில்லாமலே அன்புமணி செயல்பட்டு வருவதாகவும் குற்றச்சாட்டினை முன்வைத்தார்கள். குறிப்பாக இதற்கு முந்தைய தேர்தல்களில் எல்லாம் நிறுவன தலைவராகவே நீங்கள் செயல்பட்டீர்கள், இந்த தேர்தலில் மட்டும் நீங்கள் ஏன் தலைவராக செயல்பட வேண்டும் என எண்ணுகிறீர்கள் என்ற கேள்வி முன்வைக்கப்பட்டது.
இதற்கு மிக முக்கியமான பதில் ஒன்றினை தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இந்த தேர்தல் என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தலாக பார்க்கப்படுகிறது. ஐம்பது தொகுதிகளுக்கு மேலாக தாங்கள் பணியாற்ற வேண்டும், அதனை வலுப்படுத்த வேண்டும் என்பதாக எண்ணுகிறோம். அப்படி இருந்தால்தான் கூட்டணி கட்சியுடனான பேரம் என்பது வலிமையாக பேச முடியும். இப்படியான சூழ்நிலையில் அன்புமணி தரப்பில் உழைப்பதற்கு தயாராக இல்லை என்பதான குற்றச்சாட்டினை முன்வைத்திருந்தார். அது மட்டுமல்லாமல் அன்புமணி தரப்பில் தலைமை பண்பு என்பது இல்லை என்பதாக குறை என்பதனையும் சொல்லியிருந்தார். குறிப்பாக நிர்வாக குழு கூட்டம் என்பது நடைபெற்றது. அந்த நிர்வாக குழு கூட்டத்தில் அன்புமணி மீது ஒருவர் விமர்சனம் என்பது வைத்தார். அதற்கே அன்புமணி அவர் மீது கடிந்து கொள்ளும் வகையில் நடந்து கொண்டார். அதற்கு பிறகாக மற்ற நிர்வாக குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட மற்ற உறுப்பினர்கள் அனைவருமே எந்த ஒரு சொல்லவில்லை என்பதாக தெரிவித்தார். இதிலிருந்தே அவருக்கு தலைமை பண்பு தெரிய வருகிறது என்பதாக சுட்டிக்காட்டினார். எனவே கட்சியை வலுப்படுத்த வேண்டும் என்றால் இந்த தேர்தலில் நானே தலைவராக செயல்பட வேண்டும் என்பதாக தெரிவித்தார். இதற்கு ஒரே தீர்வு என்பது இந்த தேர்தல் வரையிலாக நானே தலைவராக செயல்பட வேண்டும், அவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதாகவும் இந்த செய்தியாளர் சந்திப்பின் வாயிலாக தகவல் என்பதனை தெரிவித்திருக்கிறார் சூர்யா.
நான் பாடுபடுவேன் என்று சொல்லியிருக்கேன்.
சார், கடந்த ரெண்டு நாளா மன உளைச்சல் இருக்கேன்னு சொல்லி நம்ம கௌரவ தலைவர் ஜி கே மணி சார் சொல்லி வந்தாங்க. இப்ப ரெண்டு நாளா வரல. உங்ககிட்ட எதுவும் பேசுனாங்களா?
அவர் வந்து மன உளைச்சல் காரணமாக அவர் நான் தான் டாக்டர்கிட்ட போய் பார்க்க சொல்லியிருக்கேன். நேற்று வரைக்கும்.
பாமக நிறுவனர் தலைவராக பொதுக்குழுவை நானே கூட்டுவேன் என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்திருக்கிறார். அவர் செய்தியாளர்கள் சந்திப்பின் போது பல்வேறு விஷயங்களை பகிர்ந்திருக்கிறார். பாமக நிறுவனர் தலைவராக பொதுக்குழுவை நானே கூட்டுவேன் என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்திருக்கிறார். அவர் செய்தியாளர்கள் சந்திப்பின் போது பல்வேறு விஷயங்களை பகிர்ந்திருக்கிறார். அதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்தோம். இது பற்றிய பல்வேறு விவரங்களை எமது செய்தியாளர் ஜெயிலானி பதிவு செய்ய கேட்டோம். மீண்டும் இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயிலானி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ஜெயிலானி, பல்வேறு விஷயங்களை பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பின் போது பகிர்ந்திருந்தார். அப்போது அவர் சொல்லியிருந்த விஷயம், அனைத்து வயது தொண்டர்களும் என் பக்கம்தான் இருக்கின்றனர். ஆனா உண்மையில பாமகல என்ன நிலைப்பாடு இருக்கு?
நிச்சயமாக, அதாவது ராமதாசிற்கும் அன்புமணி ராமதாசிற்கும் இடையிலான இந்த மோதல் போக்கு என்பது கடந்த ஆறு மாதமாக நிலவி வருகிறது. குறிப்பாக அன்புமணி ராமதாஸ் தரப்பில் முன்வைக்கக்கூடிய கருத்து என்பது, பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் நான், எனவே என்னை நீக்கும் அதிகாரம் யாருக்கும் இல்லை. அதே போன்று கட்சியிலிருந்து ஒருவரை ஆஹ் சேர்க்க வேண்டும் என்றாலோ அல்லது நீக்க வேண்டும் என்றாலோ அக்கட்சியின் பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவருக்கே உரிமம் உள்ளது என்பதாக தொடர்ந்து அன்புமணி தரப்பில் பிரச்சாரம் என்பது செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அக்கட்சியில் இருக்கக்கூடிய விதிமுறைகளின்படி கட்சியின் பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களே இந்த அறிவிப்புகளை வெளியிட முடியும் என்பதாக கூறப்பட்டு வரக்கூடிய சூழ்நிலையில் தொடர்ச்சியாக அன்புமணி ராமதாஸ் ஆதரவாளர்களுக்கும் அக்கட்சியின் நிறுவன தலைவராக இருக்கக்கூடிய ராமதாஸ் அவர்கள் ஆதரவாளருக்கும் இடையிலான அந்த பதவிகள் நீக்குவதும் புதிதாக பதவிகள் நியமிப்பதும் உள்ளிட்ட அந்த வார்த்தை போர் என்பதும் அறிக்கையின் மூலமாக அந்த மாற்று அறிக்கையின் மூலமாக நடைபெறக்கூடிய அந்த மோதல்கள் என்பதும் தொடர்ந்து நிலவி வருகிறது. எனவே இதற்கு அடுத்த கட்டமாக முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாகவே இக்கட்சியின் நிறுவன தலைவராக இருக்கக்கூடிய ராமதாஸ் அவர்கள் தானே பொதுக்குழுவை கூட்டி முடிவு என்பதை எடுப்பேன் என்பதாகவும் தற்போது தெரிவித்திருப்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கிறது. ஏனென்றால் ஏற்கனவே பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் நான் என்பதாகவே அன்புமணி தரப்பில் முன்வைக்கக்கூடிய மிக முக்கியத்துவம் வாய்ந்த கருத்தாக பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தற்போது அக்கட்சியின் நிறுவன தலைவராக இருக்கக்கூடிய ராமதாஸ் அவர்களே தானே பொதுக்குழுவை கூட்டி அந்த பொதுக்குழுவின் வாயிலாக தற்போது அவர் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டது ஒப்புக்கொள்ளப்படும் என்றும் பட்சத்தில் இந்த கட்சியின் விதிமுறைகள் என்ன, யாருடைய அறிவிப்பு செல்லும் என்பது போன்ற குழப்பம் என்பது அக்கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் மத்தியில் மேலும் எழுப்பக்கூடும்.